தள்ளப்பட்டு, அது வேலை ஸ்தலமா இருக்கலாம், குடும்பமா இருக்கலாம், நண்பர்கள் மத்தியில இருக்கலாம், உறவுகள் மத்தியில இருக்கலாம், எங்கேயோ தெரியல உன்னை ஒதுக்கி தள்ளி இருக்கலாம். அந்த இடத்துல நீ ஆள போற. கரங்களை தட்டு அல்லேலூயா. அந்த இடத்துல கர்த்தர் உன்னை கொண்டு போய் வைக்க போற. யாரெல்லாம் உன்னை ஒதுக்கி நீ வேணா நீ வேணா அப்படின்னு சொல்லி உன்னை ஒதுக்கி தள்ளினாங்களோ அவங்களோட போய் அந்த இடத்துல கர்த்தர் உன்னை நிமிர்ந்து நிற்க போற போகிறார். அல்லேலூயா. அந்த ஒரு விசுவாசத்தோட, அந்த ஒரு நம்பிக்கையோட இன்னைக்கு ஆண்டவர் எனக்கு அதிகாரத்தை தர போறார். என் குடும்பத்துல எனக்கு அதிகாரம் தர போறாரு. நான் வேலை செய்யற இடத்துல எனக்கு அதிகாரம் தர போறாரு. என் நண்பர்கள் மத்தியில எனக்கு அதிகாரம் தர போறாரு. நான் இருக்கிற இடத்துல கர்த்தர் எனக்கு அதிகாரத்தை தர போறாரு. என்னை சோர்ந்து போய் உட்கார பண்ண போவதில்லை. நான் சோர்ந்து போய் உட்கார மாட்டேன். ஏன் என்று சொன்னால் என் கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார். என்னை மறக்காத தெய்வம் என்னோடு கூட இருக்கிறார். நான் ஆளுகை செய்வேன், நான் ஆளுகை செய்வேன். முடங்கி உட்கார மாட்டேன், முடங்கி உட்கார மாட்டேன். கர்த்தர் என்னை ஆளுகை செய்ய ஒப்பு கொடுப்பார். ஆமென். அந்த ஒரு நம்பிக்கையோடு, அந்த ஒரு விசுவாசத்தோடு இந்த கால